Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கண்மணி அன்புடன் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கண்மணி ஃபுட் டெலிவரி கொடுக்க போயிருக்காங்க அவங்க அம்மா. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க காணோம் அப்படின்ட்டு. இதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபுட் டெலிவரி கொடுக்க போகிறாமா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருந்தீங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கீங்க இதெல்லாம் ஒரு ஃபுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அன்பு என்ன சொல்கிறாருன்னா, கண்மணி சொல்கிற அந்த இடியப்பம் அதை வந்து நான் சாப்பிட்ருக்கேன், அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உலகத்தில் யாராலையுமே வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணிக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஓகே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதை வச்சு இனிமேல் ஃபுட் ஃபேக்ட்ரி இது பேக்கரி இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்மணிக்கு தனியாக ஸ்வீட் ஃபேக்ட்ரி இது மாதிரி வந்து பண்ணி கொடுத்தா செம்ம டெஸ்ட்டாக போகும். அவங்களும் வந்து மென்மேலும் வளருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்மையாக பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாக வெறித்தனமாக இருப்போது. Okay friends, thank you.